நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் KadavulArul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு பிறக்கப் போகிறது. இந்த ஆண்டு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இதனுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இப்போது நம்ம இந்த எபிசோடில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது இந்த விருச்சிக ராசிக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டினுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வாவசு ஆண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர். இப்போ இந்த ஆண்டு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைய போகிறது? இப்போ ஆண்டு பலன் சொன்னாலே ஆண்டு கிரகங்களை தான் நம்ம கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ தமிழ் புத்தாண்டு எப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு பலன், ஓராண்டு பலன் அப்படின்னும்பொழுது இந்த ஓராண்டு ஆண்டு கிரகங்களை மையப்படுத்தி தான் நம்ம பலனை சொல்கிறோம். முதல்ல சனி பகவான் எடுத்துக்கலாம். சனி பகவான் உங்களுக்கு வந்து மீனத்தில் இருக்கார். இந்த விருச்சிக ராசிக்கு இது நாள் வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருந்தது. ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க. தொழிலில், உத்தியோகத்தில், வேலை பார்க்குற இடத்துல, வீட்டில், வெளியில், நட்பு வட்டாரங்கள், உறவினர்கள் வட்டாரம், எல்லா இடத்துலையும் அசிங்கப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க. கடன் காட்சிகள் அமைந்து விட்டன அப்படின்னு கூட சொல்லணும். அப்படி நாலாம் இடத்து அதிபதி நாலில் சனி அப்படின்னா அர்த்தாசிரம சனி, தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. இல்லை தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனை செலவு செஞ்சீங்க. தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன் வழி சொந்தங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகைன்ஸ்டாகவே இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தொழிலில் வருமானம் இல்லை, வருமானம் இருந்தால் செலவு ரெண்டு பங்கு இருந்தது. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடைய டார்ச்சர்கள் இருந்தது. டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு எங்கே போயிடலாமா அப்படின்னு கூட பார்த்தீங்க. அந்த அளவுக்கு சொல்லொண்ணாத சிரமங்களை அனுபவித்தீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் அங்கிருந்து இடம் பெயர்ந்து சனி பெயர்ச்சி ஆகி மீனத்துக்கு போயிட்டார். இப்போ மீனம் என்பது உங்களுக்கு அஞ்சாம் இடம். இப்போ அர்த்தாஷ்டம சனி விலகிடுச்சு. அஞ்சு பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னா பூர்வீகத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கக்கூடிய நிலை, பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய காலகட்டம். இது ஸ்தான பலம். ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போது பூர்வீகம் அடிக்கடி போயிட்டு வருவீங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. ஏன்னா பூர்வீகம் சம்பந்தப்பட்ட நிலை. அஞ்சாம் இடத்துல சனி இருக்கான்னு சொன்னாலே உங்களுக்கு ஒரு பிள்ளைகளால் பெருமிதம், பூர்வீகத்தில் வளர்ச்சி, பூர்வீகத்தில் பெருமைகள், பூர்வீகம் அடிக்கடி சென்று வரக்கூடிய தருணம், இதெல்லாம் அமையும். ஸ்தான பலம் அப்படின்னாக்கா சனி பகவானுக்கு மூணாம் பார்வை இருக்கிறது. ஏழாம் வீட்டை பார்க்கிறார். ஏழாம் வீட்டை சனி பார்க்கிறார். இந்த ரெண்டரை வருஷம் பார்க்கிறார் இல்லையா, அந்த ரெண்டரை வருஷமும் ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். நண்பர்கள் வந்து நல்லது செய்கிறேன்னு வருவாங்க, கட்சியில் அவங்களால பிரச்சனை வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு. அவர் சொல்கிறது நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறது அவர் ஏற்றுக்க மாட்டார். அப்படி ஒரு கான்ட்ரவர்சி ஏற்பட்டு கூட்டு தொழிலில் சில சிரமங்களை அனுபவிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. சமூகத்தில் உங்களை அந்த அளவுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்காது, உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்காது. உங்களை பார்த்தா, அதாவது ஏழாம் இடம் சொன்னாலே சமூகம் ஆகிப்போகுது. சென்றவிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லலாம், ஆனால் சென்றவிடமெல்லாம் வெறுப்புன்னு மா மாற்றிக்க வேண்டியதுதான். எங்கே போனாலும் நம்மளை பார்த்த உடனே இன்முகம் காட்டி வரவேற்பார்கள். ஆனால் இப்பொழுது முகத்தை திருப்பிக் கொள்கிறார்களே ஏன் அப்படின்னு நீங்களே கேள்வி கேட்கலாம். அந்த அளவுக்கு உங்களை பார்த்த உடனே டக்குன்னு மூஞ்சை திருப்பிப்பாங்க. நீங்கள் சுதந்திரமாக நடந்துக்கின்னு சுதாரிச்சுக்கிட்டு புன்முறுவலை வரவழைத்து கொண்டு நீங்கள் அங்கே ச போகிற இடத்துல நீங்கள் பேசுனீங்கன்னா பிரச்சனை சமாளிக்கப்படும். இல்லைன்னா நீ அவங்க டப் டிப்னா நீங்கள் வந்து கோவப்பட்டு நீங்கள் தான் வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகள் அதிகமாகும். அப்போ ஏழாம் இடம் சனி பார்வை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல். அப்போ வந்து நடக்கிற இப்போ ஏதாவது ஒரு பிளான் பண்ணி ஒரு காயை நகர்த்துவீங்க, ஆனால் அந்த பிளான் வந்து கடைசியில் பார்த்தா சொதப்பிடும், சக்ஸஸ் ஆகாது. அப்போது மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், நட்பு வட்டாரங்கள், உறவினர் வட்டாரங்கள் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு அகைன்ஸ்டாகவே செயல்படுவாங்க, எதிர்ப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து திருமண முறிவு பந்தம், அதாவது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பார்கள், ஆண்களோ பெண்களோ. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள், இந்த ரெண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு வந்து ஜாதக பிறப்பு ஜாதகம் அடிப்படையில் நன்னா இருக்கும் பட்சத்தில் திருமணம் ரெண்டாவது திருமணம் நடந்தேறும். இல்லைன்னு சொன்னால் இந்த சனி பகவான் பார்க்குறார் அப்படின்னா பதினோராம் இடத்தை பார்க்கறதால கைகூடி வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தள்ளிக்கிட்டே போகும், திருமணம் கைகூடாது அப்படின்னு சொல்லுவோம். என்னப்பா எது பேசுகிறோம் எல்லாம் ட்ராப் ஆகி போகுதுப்பா, ஏதோ ஒரு இடத்துல நின்று போயிடுது பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கு. அடுத்தது அதே சனி பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பேசுவதில் எச்சரிக்கை தேவை, பேசுவதில் எச்சரிக்கை தேவை. இவன் ஃபோன் கால் வந்தால் கூட நீங்கள் வந்து பார்த்து தான் பேசணும். குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதால இந்த ஓராண்டு குரு பார்க்குறார், அதனால் குரு பார்வை இருக்கிறதால இந்த ஓராண்டு பிரச்சனை இல்லை. மீதி இருக்கிற ஒன்றரை ஆண்டு இருக்கு இல்லையா, ரெண்டரை ஆண்டு இல்லையா, அந்த ரெண்டரை ஆண்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஒன்றரை ஆண்டும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் வரும். இந்த ஓராண்டு சமாளிக்கப்படும் குரு பார்வையில் இருக்கிறதால. அதே நேரத்தில் பல வரவு வந்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் ச சம்பாத்தியம் பண்ணால் கூட யாராவது கேட்டாங்கன்னா கொடுத்துடாதீங்க, கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். ஒன்வே டிராஃபிக் மாதிரி கொடுத்தா வசூலாகாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ரெண்டரை ஆண்டு பலனை நம்ம சொல்லிட்டோம். இந்த ரெண்டரை ஆண்டு சனி பகவான் இருக்கார் அப்படின்னா ஒரு க ராசியில் இப்போ ஆண்டு கிரகங்கள் இருப்பாங்க இல்லையா, குரு ராகு கேது, அதையும் நம்ம உள்வாங்கி தானே பேசணும். இப்போ குரு பகவான் பாருங்கள், உங்களுக்கு எட்டில் போய் இருந்தாலும் மறைஞ்சாலும் பார்வை பலம் சுபம். நாலாம் இடத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். பண வரவு தன வரவு இந்த ஓராண்டு சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்படும். அடுத்த ஆண்டு குரு உங்களுக்கு விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு உச்சமடைகிறார். ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவர், ஸ்தான பலமாகிறது. பார்வை பலம் என்று சொன்னால் ராசியை பார்க்கிறார், மூணாம் இடத்தை பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். பிள்ளைகளுடைய வளர்ச்சி கல்வி மிக சிறப்பாக இருக்க போகிறது. குரு ரெண்டாண்டு பலனை நம்ம சொல்லிட்டோம். இப்போ ராகுக்கு எது ஒன்றை ஆண்டு பலன். இப்போ ராகு பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்துல ராகு இருக்கிறார். இருக்கிற இடத்த பிரம்மாண்டத்தை பண்ணுவார். வீடு வாங்க போகிறீங்க, இடம் வாங்க போகிறீங்க, பூமி வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் அது வந்து அப்படியே ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு வாங்கலான்னு பார்த்தா அது ஐம்பது லட்ச ரூபாய் கொண்டாந்து விட்டுரும். அவர் தான் ராகு பிரம்மாண்ட நாயகனாச்சே. அப்போது உங்களை வந்து அதிக கடனை அதிகப்படுத்தி வாங்க வைப்பார், ஒரு பொருளை வாங்க வைப்பார். அது காராக இருக்கலாம், இல்லை பிள்ளைகளுடைய கல்விக்காக கூட நீங்கள் போவீங்க. நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபாயில் ஒரு இந்த காலேஜில் சேர்க்கலான்னு பார்ப்பீங்க, இன்னும் வேறு ஒரு காலேஜில் செலவு ஜாஸ்தி, ஏழு லட்சம் எட்டு லட்சம்னு ஆகும். அப்படி உங்களுக்கு வந்து விரிவாக்கத்தை பண்ணுவார். இவர் வந்து நல்லா பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி நம்ம தகுதிக்கு மீறி ஒரு பொருளை வாங்க வைப்பார். இல்லை கல்வியை ப படிக்க வைக்கக்கூடிய பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ நாலாம் இடம் ராகு மட்டும் இருந்தாருன்னு சொன்னால் குரு பார்வை இல்லைன்னா தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள், வண்டி வாகனங்கள் லாபத்தை தராது, அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும்னு சொல்லணும். ஆனால் இந்த ஓராண்டு குரு பார்வையில் இருக்கிறதால இந்த ராகு பகவான் ஒன்றரை ஆண்டு பலன் கொடுக்க போகிறார். ஆனால் ஓராண்டு குரு பார்வையில் இருக்க போகிறார். அதனால் உங்களுக்கு நாலாம் இடம் சிறப்பாகிறது. வண்டி வாகனங்கள் வாங்கிறது, வீடு வாங்க, மனை வாங்க, ரொம்ப சந்தோஷமாக வாங்கி இது பண்ணுவீங்க. அதே போல் கேது விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு போயிடுறார். இப்போ இருக்கிற இடத்த சுருக்குவார் கேது. அப்போ பத்தாம் இடத்துக்கு கேது போயிடுறார் இந்த ஒன்றரை வருஷம் அப்படின்னா இருக்கிற இடத்த சுருக்குவார்னா அப்போ தொழிலை வந்து நீங்கள் கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ண வேண்டாம். இருக்கிற தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, அவ்வளோதான். இருக்கிற தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். கடன் வாங்கி போட்டிங்கன்னா அப்புறம் அந்த கடன் எக்ஸ்ட்ரா ஆகிடும். அப்புறம் வருமானத்தை விட க அப்புறம் கடனுக்கு வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் வேண்டாம். மொத்தத்தில் இந்த சனி பகவான் உங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்கு மூணுக்கும் நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்று உங்களுக்கு எங்கே இருக்காருன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனி விலகிடுச்சு, பயப்பட வேண்டாம். சனி நல்லதே செய்வார். பார்வை பலம் மாத்திரம் அசுபம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை, அதுக்கு பலனை சொல்லியாச்சு. குரு பகவான் உங்களுக்கு இந்த ஆண்டு எட்டில் இருந்தாலும் தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. இந்த ஓராண்டு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாலாம் வீட்டை பார்த்து வீடு, வாகனம், கல்வி, பிள்ளைகளுடைய நிலைகள் நிலை சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா குரு உச்சம் பெறுகிறார் அடுத்த ஆண்டு. நம்ம ரெண்டரை வருஷம் இந்த சனி அதால் பார்க்குறோம். அதனால் உங்களை பொறுத்தவரையிலும் இந்த தமிழ் புத்தாண்டு ஓராண்டு பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஓராண்டு சனி பகவானுடைய நிலை, ராகு கேது நிலை, குரு பகவானுடைய நிலை ஓராண்டு பார்க்குறோம். சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் குறை கிடையாது. நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
KadavulArul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள KadavulArul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.